ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன், முக்கியமாக அந்த குறை காரணம் நாம தான் இருப்போம். சிம்பிளாக சொல்கிறதுனா, இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களை மேம்படுத்துறதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு ஒரு அற்புதமான வீடியோவாக இந்த வீடியோ வந்து இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக வந்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் வந்து மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கும், எனக்கும் வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் எப்போ வந்து ஒருத்தருக்கு குறை சொல்ல ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்மக்கிட்ட எப்போ குறை வருதோ அப்போ தான் குறை சொல்ல ஆரம்பிப்போம். இப்போ ஒரு வசதி உள்ள ஒரு மனுஷன் வசதி இல்லாமல் போயிடுது. வசதி இல்லாமல் போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நண்பர்கள், அதுக்கப்புறம் உற்றார் உறவினர் எல்லாத்தையுமே குறை கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து நல்லா வாழ்ந்துருக்கலாம், இந்த வாழ்க்கைக்கு வந்து இவங்கெல்லாம் கையில் காசுன்னு கூட உதவி செய்ய மாட்டாங்க அப்படின்னு பேசுவாங்க. பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கிறான், ஆனால் எந்த உதவியும் செய்ய மாட்டான், அவனுக்கு நல்லா ஆள் தெரிஞ்சிருக்குது, ஆள் தெரிஞ்சு கூட என்ன பண்ண மாட்டாங்க, கரெக்டான நேரத்தில் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ரெக்கமெண்டேஷன் பண்ணி நம்மளை மேலே கொண்டு போக மாட்டாங்க இப்படின்னு சொல்லி குறையை வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னிடம் குறை வந்த பிறகு தான் சொல்லுவாங்க. இதே நீங்கள் நிறையாக இருந்தால் அங்கு குறை காண்பதற்கான வாய்ப்புங்கிறது வராது. ஒரு மனுஷன் நிறையோடு இருக்கிறான் அப்படின்னா அந்த மனுஷன் பிறரிடம் வந்து குறை காண மாட்டாங்க. குறை காணாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தங்கிட்ட வரவங்கக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, உங்ககிட்ட தான் மிஸ்டேக் இருக்குது, நீ என்ன பண்ணு அதை திருத்திக்க பாரு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டக்கூடிய வேலை செஞ்சுட்டு, உனக்கு தான் நீ ஏதாவது என்னை பற்றி மாற்றி கொஞ்சம்னா சிரமம் ஒழி எனக்கு சிரமம் கிடையாது அப்படின்னு தெளிவாக வந்து ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. இந்த இதில் தான் இருக்க போகிறேன், இதை தான் செய்ய போகிறேன், இதை மீன் எதையுமே செய்ய போகிறதில்ல, என்னை நீ வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி போல்டாக வந்து பேசுவாங்க. இதெல்லாம் யார் என்றால் தன்னிடம் நிறைவுள்ளவர்கள். நிறைகுடமும் எப்போதும் தழும்பாது. அப்போ குறை காணாத மனிதனாக நிறையோடு நாம் வாழ பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே வந்து குறையே இல்லாத வாழ்க்கை வந்து வந்துடும். அப்போது ஒருத்தர் தோல்வி விட்டுருக்கும் போது சுற்றி இருக்கவங்க எல்லாம் கம்முன்னு வேடிக்கை பார்க்குறாங்களே, அவங்கக்கிட்ட அவங்களால உதவி செய்ய முடிஞ்சால் கூட உதவி செய்ய மாட்டாங்களே, நான் யாருக்கெல்லாம் உதவி செய்தேனோ அவர்கள் கூட எனக்கு உதவி செய்ததில்லையே அப்படின்னு உங்கள் உங்கள் பக்கம் வந்து கேள்வி நியாயமாக இருக்கலாம். அது மாதிரி இருந்தாலுமே நம்மக்கிட்ட தான் குறை இருக்கும். ஏன்னா அவங்க நம்மளுக்கு செய்யணுங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கான தகுதி நம்மக்கிட்ட இருந்ததுன்னு என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று அவர்கள் குறையாக கண்டதால் தான் எவ்வளோ எவ்வளோ வசதி இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்கிறது கிடையாது. எனக்காக இருந்தாலும் உங்களுக்காக இருந்தாலுமே யாராவது ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்யலை அப்படின்னா ஏதோ ஒரு குறையை அவங்க கண்டுக்கிறாங்க. அந்த குறை எப்படிப்பட்டதாக இருக்கும்? நான் எந்த விதமான கெட்ட பழக்கத்துக்கும் வச்சுக்கல, யாரையும் கெடுக்கக்கூடிய வேலை செய்யலை, யாரும் வந்து உதாசீனப்படுத்தலை, யாரையும் வந்து அவமானப்படுத்தலை, எதுவுமே நான் செய்யறதில்லையே, அப்புறம் எப்படி என்கிட்ட குறை இருக்கும் அப்படின்னா, அவர்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சூழ்நிலைக்கும் நீங்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை சூழ்நிலைக்கும் ஒரு இணைவு இல்லாமல் இருக்கும். அப்போது அவங்க மனசில் நீங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை வந்து அவங்களுக்கு குறையாக தெரியும். அப்படி குறையாக தெரியும் போது உங்களுக்கு செய்தால் மீண்டும் நீங்கள் அதே வாழ்க்கையை வாழ்வீங்க. அப்போது பல பேருக்கு முன்னாடி நம்ம வந்து இதை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது வருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் என்ன மாட்டாங்க, இவன் இப்படியே இருக்கட்டும், அவனாக முடிஞ்சால் வரட்டும், அவனுக்கு எதுவும் செய்ய வேண்டாம்னு ஒதுங்கிடுவாங்க.
இருந்தாலும் செய்வதற்கான வேலையை செய்ய மாட்டாங்க. இப்போது இந்த பக்கம் எப்படி நிறையோடு வாழ்ந்தால் பிறர் குறையை காண மாட்டோமோ, அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிறவங்களும் ஆப்போசிட் உங்களுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்களும் நிறையோடு இருந்தாங்கன்னா உங்ககிட்ட குறையை காணாமல் உங்களுக்கு தேவையானதை செய்வாங்க. உங்கள் நிறைய பார்க்க தெரிந்தவர்களாக இருப்பாங்க. எப்போது நாம் நிறையோடு இருக்கிறோமோ அப்போது தான் ஒரு மனிதனுடைய நிறையை பார்க்க தெரியும். எப்போது நாம் குறையோடு இருக்கிறோமோ அப்போது தான் ஒரு மனிதனுடைய குறையை பார்க்க தொடங்குவோம். அப்போ நம்ம அதிகமான பேர் குற்றம் சொல்ல ஆரம்பிச்சிட்டா குற்றத்தை என்ன பண்ணணும்? முன்னாடி இருக்கவங்ககிட்ட பார்க்காம நம்மக்கிட்ட பார்க்கணும். நம்மகிட்ட தான் குற்றம் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். யாரையாவது நம்ம திட்டுறோம் அப்படின்னா குற்றம் நம்மகிட்ட வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த உலகத்தில் பெரிய சர்வாதிகாரியாக இருக்கிற ஒரு ஹிட்லர் ஒருத்தர் வாழ்ந்தார். அவர் ஏகப்பட்ட மக்களை வந்து இது பண்ணார். அப்போ மக்கள்லாம் கஷ்டப்பட்டாங்க. அப்போ அந்த மக்கள்லாம் குறை உள்ளவங்களா? ஹிட்லர் மட்டும் குறை இல்லாதவரா? ஹிட்லர் வந்து ஒரு வல்லர ஒரு வலிமை வாய்ந்தவராகவும் ஒரு சர்வாதிகாரியாகவும் உயர்ந்தார் இல்லையா, ஒரு நிறையோட. அந்த அளவுக்கு அந்த சர்வாதிகாரி எதிர்க்கக்கூடிய அளவுக்கு நிறையோட மக்கள் யாருமே இல்லாதனால அவங்கெல்லாம் குறை சொல்லிட்டுருக்காங்க. உங்களை யார் வந்து எப்பேற்பட்ட ராவணேஸ்வரனாகவே இருக்கட்டும் வந்து வதம் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட அந்த ராவணேஸ்வரனை வெல்லக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட வலிமை இருந்துச்சுன்னா நீங்கள் ராவணேஸ்வரன் குறை சொல்ல மாட்டீங்க. அப்போது உங்கள் முன்னாடி வந்து அயோக்கியத்தனம் செய்யக்கூடியவங்களை வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா நீங்கள் அவங்களை குறை சொல்ல மாட்டீங்க. அவர் உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு நிறைய இருந்தால் அந்த அயோக்கியத்தனம் பண்ணக்கூடியவங்க உங்ககிட்ட வர மாட்டாங்க. புரியுதா? அப்போ குறை எங்கே இருக்கும்? நம்மகிட்ட இருக்கு. அதைத்தான் சொன்னாங்க, தீதும் நன்றும் பிறதர வாரா. ஒரு தீமை வரதா இருந்தாலும் உன்னை தொடணும் அப்படின்னா நீ தீமை உன்னை தொடும் அளவுக்கு நீ இருக்கின்றாய். ஒரு நன்மை உன்னை தொடரணும் அப்படின்னா நீ நன்மையை வந்து உன் தொடர அளவுக்கு நீ இருக்கிற. அப்போது நம்ம தான் வந்து தீ தீமை தொடர அளவுக்கும் நாம தான் வந்து நன்மை தொடர அளவுக்கும் நாம் இருந்துக்கிறோம். அப்போது நாம் நம்மளை பலப்படுத்திக்கூடியது தான் இங்கே முக்கியமான வேலை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ எப்போதெல்லாம் நம்மளுடைய சுற்றி ஒரு குறையான சூழ்நிலை உருவாகுதோ அப்போதே நீங்கள் என்ன பண்ண முடியும்னா உங்களை வலிமையானவர்களாக மாற்றுவதற்கான வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த பிரபஞ்சத்தில் எப்படியெல்லாம் உங்களை வலிமையானவர்களாக மாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் மாற்றணும். அதை நேர்மையான முறையில் வலிமையானவர்களாக மாற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வளர்ச்சிங்கிறது மிக பிரமாண்டமாக போகும். வேறு ஏதாவது உலகில் நீங்கள் வலிமையானவர்கள் நீங்கள் உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அதில் எப்போயுமே வந்து என்னது நெகட்டிவாக ஒருத்தர் உருவானா நெகட்டிவ்னாலே அழியக்கூடிய தன்மை வந்து உருவாகும். கத்தியால் துணை கத்தியால் தான் சாவுன்னு சொல்லுவாங்க பழமொழி. அப்போ நாம் எதை ஆயுதமாக இருக்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப வந்து கிடைக்கும். நாம் எந்த வினையை செய்கிறோமோ அந்த வினை நம்மை நோக்கி திரும்ப வந்து வரும். அப்போ உங்களுக்கு உங்களுக்கு யாருமே உதவி செய்யலை அப்படிங்கிற வார்த்தையை இனிமேல் எப்போதும் உபயோகப்படுத்தாதீர்கள். இதை நான் உணர்ந்துக்கிறதுக்கே எனக்கு பல வருஷம் ஆச்சு. உணர்ந்தவுடனே சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இது உணர்ந்தாச்சுன்னா என்ன பண்ணாது அப்படின்னா மற்றவங்களை வந்து நம்ம வந்து ஒரு துளி கூட குறை சொல்வதற்கு நாவால் எந்த வார்த்தையும் உபயோகப்படுத்த வேண்டிய தேவை இருக்காது. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே ஏற்றுக்கிட்டு போயிடலாம். அப்போது நம்ம மற்றவங்கள்ட்ட குறையே காணக்கூடாது, நம்ம தான் குறையாயிட்டுங்கிறதுக்காக உங்களுக்கு துரோகமோ இல்லை ஏதாவது செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. துரோகங்கிற வார்த்தை எப்படி இருக்குது? கூடயே பழகிட்டு நம்ம கூடயே இருந்து நம்மளை வந்து ஏதாவது ஒன்று கழட்டி விட்டோ இல்லை ஏதாவது ஒரு வேலை கிடைக்க வேண்டியதோ பிடுங்கிட்டு அவங்க அந்த போய் இதில் போய் உட்காரும்போது தான் அவங்க வந்து பழகினவங்க துரோகின்னு சொல்லி சொல்கிறோம். இல்லை கூட இருந்தே எல்லா விதமான கெடுதலையும் செஞ்சு அழிச்சிட்டு மேலே வந்து ஜாலியாக சிரிச்சுட்டு உட்காந்துட்டு துரோகின்னு சொல்லி சொல்கிறோம்.
ஆனால் இந்த துரோகம் அப்படிங்கிற கான்செப்டுக்கும் நான் என்ன சொல்வேன்னா, தீது நன்று பிறர் தர வாராங்கிற கான்செப்ட் தான் வரும். ஏன்னா அதுவும் நம்மளோட குறை தான். அதை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்து அந்த மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்பு கொடுத்தது யார்? நம்மளாக தான் இருப்போம். நானாக இருந்தால் நானாக இருப்பேன். நாம கூட சில இதுக்கு பொருந்தாது, பிடிக்காது, அதனால் நானாக இருப்பேன். அப்போ எல்லாவற்றுக்கும் காரணம் இங்கே இருக்கக்கூடிய நான் என்பது தான். அப்போ அவங்ககிட்ட அப்படியே பழகிட்டு இருக்கணுமா? நீங்கள் அவர்களை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு என்ன பண்ணணும்? அவர்களிடம் எப்படி பழக வேண்டுமோ அப்படி பழகினால் போதும். அவர்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருக்குதா, அப்போ அந்த மாதிரி மட்டும் பழகிக்கணும். நம்மளோடு இணைந்து வர்றதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குதா? அப்படி வர்றது வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இணைஞ்சு வருவோம். அப்படி இணைந்து வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அவர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அப்படி அவர்களை விலக்கி வைத்து விட்டு நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து போயிட்டுருப்போம். வந்தார்கள் என்றால் சிரித்து மகிழ்வோடு வரவேற்போம், சென்றார்கள் என்றால் சிரித்து மகிழ்வோடு அனுப்பி வைப்போம். நம்மால் முடிந்தால் அவர்கள் உதவி செய்வோம், இல்லாவிட்டால் அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிச்சிருவீங்க. இதைத்தான் மிகப்பெரிய சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட போய் பேசும்போது, நீ வந்து நான் பார்த்த மனிதர்களில் பத்தில் ஒன்று, நீ வந்து ஓவராக வந்து நினச்சிக்கிட்டு ஏமாந்துலாம் போயிடாத, இருக்கிறதுனா என்னோடு இருக்கலாம், போகிறதுனா நீ வந்து போய்க்கலாம். எல்லாருக்கிட்டையும் அன்பு காமி கொஞ்சம் அன்பு காமி, இல்லைன்னா அன்பு போயிட்டே இருக்கும். உங்ககிட்ட குறை இருக்க போய் தான் யாருமே உங்கள்கிட்ட பேசுறதில்லை. உங்ககிட்ட குறை இல்லைன்னா எல்லாருமே உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் காரணம் தான். அப்போ உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து ஒருத்தரை குறையாக வச்சுக்கிட்டு இவங்க எதுவுமே செய்யலை, அதனால் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா குறை உங்கள் பக்கம் தான் வருது. குமார்னு ஒரு தம்பி சொன்னான், ஆனால் உங்களை யாராவது ஒருத்தருக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த ஒருத்தர் மேலே மிஸ்டேக், இருக்கிற அத்தனை பேருக்குமே உங்களை பிடிக்கல அப்படின்னா உங்கள் மேலே தானே மிஸ்டேக்கு அப்படின்னு சொன்னான். சூப்பராக இருந்துச்சு. நான் அவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் எவ்வளோ நல்லது பண்ணாலுமே யாருக்குமே எனக்கு பிடிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் சொன்னான். அந்த பையன் சென்னையில் இருக்கிறான், திருவான்மியூரில் பீச் பக்கத்தில் இருப்பாப்புல, சரிங்களா? திருவான்மியூர் கிடையாது, இது நம்ம இவர் இருக்க பட்டினத்தார் இருக்கார் இல்லையா, பட்டினப்பாக்கம் அந்த ஏரியாவில் இருக்காப்புல. அந்த பையன் சொன்ன வாசகம் தான், யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்கள் மேலே மிஸ்டேக், இல்லை அவங்க மேலே மிஸ்டேக், எல்லாருக்கும் பிடிக்கலன்னா உங்கள் மேலே தான் மிஸ்டேக். அதுதான் விஷயம். அப்போது நாம் குறையுள்ள மனிதர்களாக மாறிவிட்டால் மட்டுமே பிறரிடம் குறை காண்போம், பிறர் எல்லோருமே நம்மை குறையாக பார்ப்பதாக தெரியும். அப்போ நிறையோடு வாழ்வது எப்படி? நிறையோடு வாழ்வது என்பது எது இருக்கிறதோ அதனோடு சந்தோஷமாக இருங்கள், இல்லாததை உருவாக்குவதற்கான முயற்சியை செய்யுங்கள். தோற்று போனால் மறுபடியும் முயற்சி செய்யுங்க, தோற்று போனால் மறுபடியும் முயற்சி செய்யுங்க, திரும்ப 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 உருவாக்குறதுக்கான முயற்சியை செஞ்சு முன்னேறுவதற்கான சக்தியை உங்ககிட்ட மட்டுமே வச்சுக்கோங்க. ஏன்னா படைக்கும் போது இறைவன் உங்களை தனியாக படைத்தான், தனியாக படைத்து கூட்டி செல்லும் போது உங்களை தனியாக கூட்டி செல்வான். அப்படி இருக்கும்போது தனியாக வந்த நாம் தனியாக தான் போகப் போகிறோம். இடையில் வந்த எந்த விஷயத்திற்காகவும் இதை செய்யவில்லை அதை செய்யவில்லை நினைத்தாலே குறை குறை வந்து விட்டது உள்ளே. ஏனென்றால் தனியாக இருக்கும்போதும் உன்னோடு இறைவன் இருந்தான், தனியாக அழைத்து செல்லும் போது இறைவனை அழைத்து செல்லப் போகிறான். இறைவனோடு இருக்கின்ற நீ அதை விடுத்து மற்றவர் ஏதும் செய்யவில்லை என்று ஏங்கினாலே இறைவனை விட உன்னை தாழ்த்தி இறைவனை தொலைத்து நீ என்ன பண்ணிக்கிற, குறைவுள்ள மனுஷனாக மாறுகிறன்னு அர்த்தம். அதனால் இறைவனோடு இருக்க நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, நிறையோடு இருக்க பழகுங்க. வருகின்ற தோல்விகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதை தாண்டி செல்வதற்கான முயற்சியை மறுபடியும் மறுபடியும் செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா யாரிடம் குறை காண மாட்டீங்க, சந்தோஷமாக வந்து வாழலாம். என்னுடைய அனுபவம் உங்களுக்கு பயன்படும் நம்பி இந்த வீடியோ போட்டுக்கிறேன். பயன்பட்டது என்றால் கமெண்ட்ஸில் போடுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.